சந்தோஷமாக இருக்கீங்களா? ரொம்ப நல்லது. ஏன்னா வேதமாக தான் சொல்லுது, சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கி நம்முடைய சந்தோஷங்கள்லாம் எதன் அடிப்படையில் இருக்குது? ஒரு நல்ல கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நம்ம விரும்புகிற படிப்பு டாக்டருக்கு கிடச்சிருச்சுன்னா, இன்ஜினியருக்கு கிடச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நல்ல மணமகன், நல்ல மணமகள், இதெல்லாம் கிடச்சதுன்னா நம்ம விரும்புகிற காரியங்கள்லாம் நமக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு காரியம் நம்ம புரிஞ்சுக்கிறணும், இந்த உலகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷங்கள் எல்லாமே தற்காலிகமானது. காரணம், இந்த உலகமே தற்காலிகமானது தான். இந்த உலகமே அழிவுக்காக வைக்கப்பட்டிருக்குது. இந்த உலகம் ஆக்கினை தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்குது. என்னைக்கு இருந்தாலும் இந்த உலகம் கண்டிப்பாக ஒரு நாள் முற்றிலுமாக அழிக்கப்படும். ஆகவே இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே தற்காலிகமானது. அது இப்போவோ எப்போவோ கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி இதிலிருந்து இப்போ நான் ஒரு லிஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷங்கள் எல்லாமே தற்காலிகமானது. வேலை, கவர்மெண்ட் வேலை கூட நமக்கு எப்போனாலும் போகலாம். இல்லை ஒரு நல்ல உயர்ந்த சம்பளத்தில் இருக்கக்கூடிய வேலை நம்மளை விட்டு போகலாம். இப்படி நம்ம எதை நம்பி நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமோ, யாரை நம்பி நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமோ, அவங்க இல்லை அது நம்மை விட்டு எப்போது வேண்டுமானாலும் நம்மை விட்டு போகலாம். அந்த உலகமே தற்காலிகமானதுன்னு வேதம் சொல்லுது. அன்பானவர்களே, இங்கே ஒரு மனுஷன் இதே மாதிரி ஒரு லிஸ்ட்டை சொல்கிறாரு. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச வேத பகுதி, ஆபகூக் 3:17-18. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்னு சொல்கிறார். நான் சொன்ன மாதிரி அவரே ஒரு லிஸ்ட்டு, அவருக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எல்லா லிஸ்ட்டையும் சொல்லிட்டு, இது எல்லாம் இருந்தாலும் இல்லாட்டிலும் நான் சந்தோஷமாக இருப்பேன்றாரு. காரணம், அவருக்குள்ளே இருந்தது தேவன் கொடுத்த ரட்சிப்பின் சந்தோஷம். அன்பானவர்களே, இந்த உலகம் ஆக்கின தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கு நான் சொன்னேன் இல்லையா? நாமளும் ஆக்கின தீர்ப்புக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம். அதிலிருந்து இயேசு கிறிஸ்து கொடுக்க அவர் மேலே வைக்கக்கூடிய விசுவாசத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரட்சிப்பு, மீட்பு, அந்த ஆக்கின தீர்ப்பிலிருந்து மீட்பு நமக்கு வரும்போது அதுதான் நிரந்தரமானது. அந்த ரட்சிப்பின் சந்தோஷமானது அதுதான் நித்தியமானது. அது நித்தியத்துக்கும் தொடரக்கூடியது. அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் அதை யாரும் எடுக்கவே முடியாது. தேவன் கொடுக்குற சமாதானம் நித்தியமானது, சந்தோஷம் நித்தியமானது. மற்ற இந்த நான் சொன்ன லிஸ்ட்டில் இருந்து வரக்கூடிய, இல்லை இவர் சொன்ன அந்த தீர்க்கதரிசி அவர் சொன்ன லிஸ்ட்லேருந்து வரக்கூடிய எல்லா சந்தோஷமும் தற்காலிகமானது. நான் சொன்ன இந்த வேதத்திலிருந்து ரட்சிப்பின் சந்தோஷம் அது மாத்திரமே நித்தியமானது. ஆகவே நம்முடைய சந்தோஷம் எதை ஆதாரமாக கொண்டிருக்கிறது என்பதிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்ம எப்போவுமே தேவனை சார்ந்து அவரில் சந்தோஷமாக இருக்கிற, அவர் கொடுக்குற ரட்சிப்பில் சந்தோஷமாக இருக்க நம்ம பிரயாசப்படுவோம். மற்ற எந்த காரியத்தின் மேலும் நம்முடைய இருதயத்தை வைக்க வேண்டாம். நம்முடைய இருதயம் முழுவதும் அவர் மேலே இருக்கட்டும், அவரை சார்ந்து இருக்கட்டும். God bless you.